யார் அது? Driver Mathew மாதிரி இருக்கே. Hi Matthew.
Hello Arumugam.
Glad to meet you. எப்படி இருக்கீங்க மேத்யூ?
நான் நல்லா இருக்கிறேன் ஆறுமுகம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். பார்த்தீங்களா, உங்களை மாதிரி நானும் கோட் சூட்லாம் போட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. வாங்க, இதுதான் நம்ம ஆஃபீஸ். உள்ளே போகலாம் வாங்க ஆறுமுகம். சொல்லுங்க ஆறுமுகம், இன்னைக்கு ஓட்டுநர் சார்பாக எதை பற்றி பேச வந்திருக்கிறீங்க?
எல்லாம் நம் ஓட்டுநர் சங்கத்தை பற்றித்தான். நான் நிறைய ஓட்டுநர்களை சந்தித்து நாம் ஓட்டுநர் சங்கம் ஆரம்பிப்பது பற்றி ஓட்டுநர்கள் கருத்து கேட்டு தெரிந்து கொண்டு வந்திருக்கிறேன். அதில் ஒரு ஓட்டுநரை சந்தித்து நாங்கள் ஓட்டுநர் சங்கம் ஆரம்பிக்க போகிறோம் என்று சொன்னேன். உடனே அந்த ஓட்டுநர், என்னது சங்கம் ஆரம்பிக்க போறீங்களா, யார் ஆரம்பிக்க போறது என்று கேட்டார். அதற்கு நான் சொன்னேன், உங்களுக்கு டிரைவர் மேத்யூவை தெரியுமா என்று கேட்டேன்.